ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili. ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்பாவியா இருப்பாங்க. எது நடந்தாலும் எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ தெரியலன்னு சொல்லுவாங்க. அவங்கள பார்த்தாலே அடுத்தவங்க ச்சே, என்ன இவர் இவ்வளோ அப்பாவியா இருக்காங்களே அப்படின்னு நம்மளே சொல்லுவோம் சில கேரக்டர்லாம் நம்ம பார்த்து. ஸோ அப்படியும் சில பேர் இருக்காங்கன்னா அதுக்கு அவங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு அமைப்பு அந்த மாதிரி ஒரு பாவத்துல வந்து இயங்கிட்டு இருக்கணும். அப்பதான் வந்து அந்த கேரக்டர்லாம் வந்து ரொம்ப ஏமாளியா இருப்பாங்க. ரொம்ப ஒரு வார்த்தையில சொல்லணும்னா ரொம்ப ஏமாளியா இருப்பாங்க, ரொம்ப அப்பாவியா இருப்பாங்க, நிறைய கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஈஸியா அது போல இருக்கக்கூடிய கேரக்டர்லாம் நான் ஏமாத்திட்டு போயிடுவாங்க. யாரெல்லாம் இப்படி ரொம்ப அப்பாவியா இருப்பாங்க அப்படின்னா, உங்க ஜென்ம ஜாதகத்துல லக்னத்துக்கு 6ல சந்திரன் இருந்தாலும், சந்திரனுக்கு 6, 8, 12ல குரு நின்றாலும் அதுக்கு வந்து சகட தோஷம் அப்படின்ற பேரு. ஸோ இந்த அமைப்பு கொண்டவங்கலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா ஏமாந்து போயிடுவாங்க. நிறைய விஷயங்கள் எல்லாம் ஈஸியா வந்து அவங்கள நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணிப்பாங்க, ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு பாசம் சென்டிமெண்ட்லேயே அவங்க அடிக்ட் ஆயிடுவாங்க. ஸோ இப்படியும் சில வந்து இருக்காங்க. ஸோ இதுல இருந்து வெளியே வரணும்னா ஓம் நம சிவாயன்ற மந்திரத்தை வந்து அதிகமா உச்சரிங்க. நிறைய சிவ வழிபாடு பண்ணுங்க, நிறைய சிவ ஆலயங்களை போய் தீபம் ஏற்றுங்க. இதெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்யும் பொழுது உங்க மனசுல வந்து அந்த திடம் வந்து உண்டாகும். இது போக வந்து யாரு உங்களெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களோ, இல்லை நீங்க யார்கிட்ட ஏமாந்துருவீங்கன்னு நினைக்கிறீங்களோ, அந்த எண்ணமே உங்களுக்கு வராம நீங்க ஒரு ஸ்டெடியான ஒரு பர்சனா வந்து மாறிடுவீங்க. தொடர்ந்து சிவ வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் எல்லாம் உண்டாகும்.